இந்த கோமுகம், அந்த தீர்த்தம் வரக்கூடிய அந்த கோமுகம் பகுதி வந்து இங்க இருக்கும். இந்த இடத்த வந்து விண்ணமாக்கி இருக்காங்க. அதுவும் எது காரணம்னா, இப்படி விண்ணமாக்கிட்டா இந்த சுவாமியை வந்து யாரும் வழிபட மாட்டாங்க அப்படின்றதுக்காக விண்ணமாக்கியிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவங்க வந்து சிவபெருமானை வந்து ஒரு முனிய சுவாமியா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ஆதாரமா தான் இங்க பாத்தீங்கன்னா அவருக்கு வைக்கக்கூடிய அந்த சுருட்டு இந்த விஷயங்கள்லாம் இங்க வைக்கிறாங்க. அதாவது இவர் வந்து ஒரு முனிசாமியா வந்து இங்க இருக்கிற மக்கள் வந்து வழிபட்டுட்டு வர்றாங்க. வணக்கம் மக்களே, நான் இன்னைக்கு எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அப்படின்ற ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெரிய கொல்லப்பட்டி. இந்த ஊருக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா வைப்பாறு ஆறு ஓடுதுங்க. இந்த ஆறோட ஒரு கரையில பாத்தீங்கன்னா சிவபெருமானும் நந்தியும் இருக்கிறதா நமக்கு தகவல் வந்துச்சு. அதனாலதான் நாம இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். இங்க வந்து பார்த்தோம். இங்க பாத்தீங்கன்னா அது ஆஹ் சொன்ன மாதிரியேவும் ஆஹ் சிவலிங்கமும் நந்தியும் இருக்குதுங்க. ஆனா பார்க்க நம்மளால முடியலைங்க. அந்த அளவுக்கு சிவலிங்கத்தையும் நந்தியம்பெருமானையும் முற்றிலும் பாத்தீங்கன்னா உடைச்சி விண்ணமாக்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு காணொலியில நாம இந்த இடத்த தான் வெளியில கொண்டு வர போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். பாண்டியர்களோட கலை பாணியில செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய நந்திங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், முகத்தை வந்து அதாவது வேணும்னே வந்து உடைச்சிருக்காங்க. இந்த முகம் வந்து வேணும்னே இங்க வந்து இந்த முகம் வந்து விண்ணமாக்கப்பட்டிருக்கு. மற்றபடி வேற எந்த இடத்துலயுமே எந்த வித ஒரு சின்ன கோடோ இல்ல ஒரு கிற்கல் கூட இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் அழகான நந்தி. முகத்தை மட்டும் ஏன் வந்து உடைச்சாங்க அப்படின்னா, பொதுவா வந்து நம்ம சைவ நெறியிலையும் சரி, இல்ல நம்மளோட இந்து சமயத்திலையும் சரி, ஒரு சிலை வந்து விண்ணமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த சிலையை வணங்க யாருமே நான் அதாவது வணங்க மாட்டோம். அதுதான் வந்து மரபு. அதுக்காக என்ன பண்றதுன்னா, இப்போ ஒரு படையெடுத்து வரும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நந்தி சிலையோ இல்ல சிவலிங்கமோ ஏதோ ஒண்ணு இருக்குதுன்னா அதை வந்து உடைச்சு வந்து விண்ணமாக்கிறது. அப்ப என்னன்னா, அப்படி ஆக்கிட்டா இந்த சிலை வந்து யாரும் வந்து வணங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து அது இருக்காது அப்படின்றதுக்காகவே என்ன பண்ணிடுறாங்கன்னா அதை வந்து உடைச்சிடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நந்தி பகவானும் பாத்தீங்கன்னா இந்த அவரோட முகம் வந்து அப்படி ஒரு நோக்கத்துலதான் சிதைக்கப்பட்டிருக்கும். ஆனா இப்ப யாரோ ஒருத்தவங்க வந்து இதை வந்து ஒரு பீடத்து மேல அமர்த்தி இன்னமும் பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு வழிபாடு நடந்துகிட்டு தான் இருக்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஒரு ஒரு பீடத்து மேலதான் வச்சிருக்கிறாங்க. இவருக்கு அப்படியே எதிர பாத்தீங்கன்னா ஆஹ் சிவபெருமான் ஆஹ் லிங்க திருமேனி வந்து இருக்குது. உள்ள பாத்தீங்கன்னா சுவாமி வந்து ஆஹ் சதுர வடிவ ஆவுடை கொண்ட ஒரு மிகப்பெரிய சுவாமிங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய இவ்வளவு பெரிய ஒரு அந்த பானம் சொல்லக்கூடிய அந்த பானம் வந்து மிகப்பெரிய ஒரு பானம். ஆஹ் இந்த லிங்கத்தையும் பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா விண்ணம் ஆக்கியிருக்காங்க. அது எங்க அப்படின்னா இந்த கோமுகம், அந்த தீர்த்தம் வரக்கூடிய அந்த கோமுகம் பகுதி வந்து இங்க இருக்கும். இந்த இடத்த வந்து விண்ணமாக்கியிருக்காங்க. அதுவும் எது காரணம்னா இப்படி விண்ணமாக்கிட்டா இந்த சுவாமியை வந்து யாரும் வழிபட மாட்டாங்க அப்படின்றதுக்காக விண்ணமாக்கியிருக்காங்க. ஆஹ் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தா, பொதுவா வந்து இந்த மாதிரி லிங்க திருமேனிகளையோ இல்ல நந்தியையோ எங்கேயோ ஒரு இடத்துல தூக்கி போட்டுருவாங்க. ஆனா இங்க யாரோ ஒருத்தவங்க வழிபடுறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சுத்தி டைல்ஸ் வச்சிருக்கிறாங்க. ஆஹ் அவங்க பண்ணது என்ன அப்படின்னா, இந்த சுவாமியை வந்து ஒரு பீடத்து மேல ஏத்திருக்கலாம். ஏன்னா இப்படி வந்து சுவாமி வந்து ஒரு அதாவது ஒரு ஒரு மண்ணுக்குள்ள இருந்த மாதிரியான கும்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல. மற்றபடி வந்து அவங்க ஒரு டைல்ஸ் போட்டு சுத்திலும் சுற்றுச்சுவர் கட்டி நல்லபடியா தான் கும்பிடுறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவங்க வந்து சிவபெருமானை வந்து ஒரு முனிய சுவாமியா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ஆதாரமா தான் இங்க பாத்தீங்கன்னா அவருக்கு வைக்கக்கூடிய அந்த சுருட்டு இந்த விஷயங்கள்லாம் இங்க வைக்கிறாங்க. அதாவது இவர் வந்து ஒரு முனிசாமியா வந்து இங்க இருக்கிற மக்கள் வந்து வழிபட்டுட்டு வர்றாங்க. இதை தவிர்த்து, அதாவது இவரை தவிர்த்து பாத்தீங்கன்னா வெளியிலையும் சிலைகள் வந்து விண்ணமாக்கப்பட்ட நிலைமையில தான் இருக்கு. அதையும் நம்ம போய் பார்க்கலாம். சுவாமிக்கும் நந்தியம்பெருமானுக்கும் அப்படியே எதிர வெளிப்பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு விநாயகரோட சன்னதி வந்து இருந்திருக்குதுங்க. அதுக்குண்டான ஒரு சின்ன தடயம் வந்து இங்க இருக்குது. என்ன பாத்தீங்கன்னா அந்த கோவில் இருந்த ஒரு எச்சம் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா விநாயகரோட அந்த திருமேனி வந்து இருக்குது. அதே வேளையில அவர் பக்கத்திலே பாத்தீங்கன்னா அவருடைய வாகனமான அந்த மூஞ்சுரு, அந்த எலின்னு சொல்லக்கூடிய அந்த வாகனம் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்கே ஒரு நந்தியம்பெருமான் இருக்காரு. இவர் வந்து ஆஹ் எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு ஆஹ் அதிகார நந்தியா உள்ள இருந்திருக்கலாம், இல்லைன்னா இங்க ஒரு அம்மன் சன்னிதானம் இருந்திருக்கும். இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு முன்னாடி அமர்த்தப்பட்ட ஒரு நந்தியா இருந்திருக்கலாம்.
அந்த பெரிய நந்தியை எப்படி வந்து முகத்தை வந்து விண்ணமாக்கியிருக்காங்களோ அதே மாதிரிதான் இந்த நந்தியோட இவரோட முகத்தையும் பாருங்க, எந்த அளவுக்கு உடைச்சு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த இடத்த மட்டும்தான் உடைச்சிருக்காங்க, வேற எங்கேயுமே எந்த வித அந்த ஒரு சின்ன கீறல் கூட இல்லைங்க. அவ்வளவு அழகான நந்தி. இந்த முகம் மட்டும் இருந்துச்சுன்னா இந்த நந்தியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த முகத்தையும் இந்த பின்பக்கத்துல இருக்கிற ஒரு காதையும் மட்டும் உடைச்சிருக்காங்க. ஆஹ் அதாவது திட்டமிட்டு உடைக்கப்பட்டதுதான் இது அப்படின்னு நம்மளால நிச்சயம் சொல்ல முடியும். இது படையெடுப்புல உடைஞ்சிருக்கலாம், இல்லது பிற்காலத்துல வந்தவங்க யாராவது இதை வழிபடக்கூடாது அப்படின்ற நோக்கத்துல உடைச்சிருக்கலாம். ஆஹ் ஒரு காலத்துல அப்ப இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கோவில் இருந்ததுக்கு நமக்கு அடையாளங்கள் இருக்குங்க, சுவாமி இருக்குது, நந்தியம்பெருமான் ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனா இப்போ இந்த கோவிலோட தற்போதைய நிலைமை பாத்தீங்கன்னா இந்த அளவுல தாங்க இருக்குது. இப்ப இங்க இருக்கிற இந்த சுவாமிக்கு வந்து நாம திருப்பணி வந்து செய்யலாங்க. ஆனா என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த சுவாமி இருக்கிற இடம் யாரோட இடம், இதை யார்கிட்ட கேட்கணும், எந்த விஷயமே எங்களுக்கு தெரியலைங்க. ஏன் அப்படின்னா ஆஹ் ஆத்தோட ஒரு கரையில தான் வந்து சுவாமி இருக்குது. இங்க வந்து யாருமே இல்லை. இப்ப இருந்தாங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரு யார்கிட்டயாவது கேட்கலாம். இங்க சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும், வெறும் கருவேல மரங்கள் மட்டும்தான் இருக்கு. இந்த மரங்களுக்கு நடுவுல இந்த ஆத்தோட ஒரு கரையில மட்டும்தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. அதனால முயற்சி பண்ணுவோம், யார்கிட்ட பேசணுமோ பேசுவோம். முடிந்தா நாம இங்க வந்து ஒரு திருப்பணி பண்ணலாம். ஏன்னா சுவாமி பாத்தீங்கன்னா இன்னமும் வெட்ட வெளியில தான் இருக்காரு. அவருக்கு வந்து நம்ம மேல்கூரை நிச்சயம் பண்ணலாம். அதனால வந்து முடிந்த அளவு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.